ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. ஸோ பாருங்கள், இதில் ஒரு சின்ன ஒரு இன்செக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்வோம் வீக்லி ஒன்ஸ் இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். இந்த மாதிரி பூச்சி எல்லாம் தான் இந்த இலையெல்லாம் சாப்பிட்ரும், அந்த பூவை பூக்கவே விடாது. உங்களுக்கு அந்த மொட்டுலே கருகிரும். வந்து சின்ன சின்ன இன்செக்ட்ஸு அந்த இலையை கருக வைக்கிறது, அந்த மொட்டை கருக வைக்கிறது எல்லாமே இந்த த்ரிப்ஸ் அண்ட் மைட்ஸ் இந்த ரெண்டு பூச்சி தான் செய்யும். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறீங்க அப்படின்னா, டெய்லி என்ன கொடுக்குறீங்க, டெய்லி ஷெட்யூல் சொல்லுங்கள், அதே மாதிரி இதுக்கப்புறம் அது என்ன கொடுக்கணும் அப்படின்னுலாம் நிறைய கேட்குறீங்க. நிறைய டவுட்ஸ் இருக்குது நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம்ப்பா, பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும், போக போக தான் புரியும். இன்றைக்கி பார்த்து நாளைக்கு வளர்க்குறது இல்லை ரோஸு. ஆல்ரெடி ரோஸை பற்றின நாலேஜ் இருக்குது, ஆல்ரெடி நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா ஈஸியாக பிக்கப் பண்ணிடலாம். புதுசாக இருக்குது, எல்லாமே புதுசாக இருக்குது. ஸோ இசபியான்னா என்னன்னு எனக்கு தெரியல, அது என்ன பெஸ்டிசைடா ஃபங்கிசைடா, அதே மாதிரி ஒவ்வொன்றா, அதாவது ரூட் ட்ரீட்மெண்ட்னா என்ன, என்ன கொடுக்கணும். ஸோ அப்போது வந்து நீங்கள் நியூவாக தான் இருப்பீங்க, எதையுமே பேசிக் தெரிஞ்சிருக்காது. ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக கற்றுக்கோங்க. It's easy கிடையாது, இன்றைக்கி பார்த்து நாளைக்கு செடியை வளர்க்குறது. பொறுமை ரொம்ப முக்கியம்ப்பா செடி வளர்க்குறதுக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட நான் போன நவம்பரில் ஸ்டார்ட் பண்ண சேனலை, ஸோ அப்பத்துலேருந்து சொல்லும்போது கூட ஆறு மாதம் கழித்து தான் நிறைய பேருக்கு புரிஞ்சிச்சு. ஈவன் எனக்குமே அப்படி தான் சேனல்ஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதம் ஒன்றுமே புரியலை, பிளாங்காக இருந்தது. ஸோ ஏதோ டுவெல் சிக்ஸ்டி ஒன் சொல்கிறாங்களே அப்படின்னா என்னன்னு தெரியல, தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டின்னா என்னன்னு தெரியல, எனக்கும் தெரியல, இசபியான்னு தெரியல. ஸோ ஆர்வம் மட்டும் இருந்துச்சு. ஸோ அவங்க வளர்த்துட்டாங்களே நம்மளும் இதே மாதிரி வளர்த்துடணுமேனு ஆர்வம் நிறையா இருந்துச்சு. அது மாதிரி தான் உங்களுக்கும் இப்போ இருக்கும். ஸோ பொறுமை ரொம்ப முக்கியம். ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுக்கிறணும். ஸோ நான்லாம் நோட் போட்டு எழுதி வச்சுருக்கேன். ஸோ இவங்க இன்றைக்கி சொன்னாங்கன்னா இது எதனால், அப்புறம் திருப்பி நான் கூகுள் சர்ச் பண்ணுவேன். டுவெல் சிக்ஸ்டி ஒன்னா அது என்ன வேலை செய்யும், தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டின்னா அது என்ன வேலை செய்யும். நம்ம வந்து ஆர்வத்தை காட்டணும்ப்பா. நம்ம ஒரு செடி வளர்க்கணும் அப்படின்னா நிறைய தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இசபியானு நீ உங்கள் வாட்டுக்கு சொல்கிறாங்களே அது என்னவா இருக்கும்னு நீங்கள் சர்ச் பண்ணலாம், கூகுளில் எல்லாமே இருக்குது. ஸோ நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் சர்ச் பண்ணலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இதை வளர்க்க முடியுமே தவிர இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வளர்க்குறது இல்லை ரோஸு. ஸோ இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வளர்க்கணும் அப்படின்னா சிம்பிளாக வாங்கிட்டு வந்து ஒரு பாட்டிங் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு அப்படியே வளர்க்குறது தான் அது ரோஸு. ஸோ இதெல்லாம் ஆன்லைன் ரோஸு. ஆன்லைன் ரோஸ் வளர்க்குறதுக்கு ப்ராப்பராக ஒரு நமக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி தான் வளர்க்கணும். ஸோ கொஞ்ச நாளாக கவனித்து பாருங்கள் என்னென்ன சொல்கிறேன்னு, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது டவுட்ஸ்னாலும் நான் சொல்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு பேபி பிளான்ட்லேருந்து பிக் பிளான்ட் வரைக்கும் எப்படி வளர்க்கணுன்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷனில் அதை கொடுத்துட்றேன். அது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் பாருங்கள். பார்த்துடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். அப்புறம் இவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வராது, புரிஞ்சிருவீங்க நீங்கள். ஸோ நிறைய பேர் வளர்க்குறீங்க.
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இப்போ சிண்டரில் நிறைய சப்ஸ்கிரைபர் வளர்க்குறீங்க, ஈவன் கொக்கோபிட்லேயும் வளர்க்குறீங்க, சக்ஸஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, மேக்ஸிமம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இத்தனை நாள் நிறைய நாள் பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்த உடனே எல்லாம் வளர்க்கல, உங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி தான்ப்பா இருக்கும். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, கொஞ்சம் பாருங்கள், கவனித்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு பழக்கம் இல்லை, ஆன்லைன் ரோஸ் பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்த உடனே ஆன்லைன் ரோஸ் வாங்காதீங்க. நார்மலாக ஒரு ரோஸ் செடியை வளர்த்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். எடுத்த உடனே பார்த்து வளர்க்கும்போது நிறைய கன்ஃபியூஸ் வரும். அப்புறம் செடியை ஆன்லைன் ரோஸ் ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குவீங்க, அது டைபேக் போயிடுச்சுன்னா கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு செடியை காட்டுறேன். ஸோ இந்த செடி இப்படி தான் நீங்கள் வளர்க்க நான் சொல்கிறேன். நான் இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். நம்மக்கிட்ட இருக்க பழைய செடி, வளராத செடியை மண்ணெல்லாம் கழுவிட்டு ஸோ கோகோபீட்டில் வைக்கணும். ஸோ அதில் நிறைய வேர் இருக்கும், உங்களால் அது தாக்கு பிடிக்க முடியும். புதுசாக குச்சி மாதிரி வளர்ப்பாங்க, ஆன்லைனில் குச்சி மாதிரி தான் கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம வளர்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ பாருங்கள், இதை வேரை கழுவி வச்சதுக்கப்புறம் வெறும் ஹியூமிக்கும் ஃபங்கிசைடு தான் நம்ம இந்த செடிக்கு கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் தளிர் வரும். ஸோ இப்போ தான் இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஸோ சின்ன செடி, இந்த செடிக்கு இப்போ தான் சாப்பாடு கொடுக்கணும். ஸோ ஒரு சாயிலில் வளர்க்குற சப்ஸ்கிரைபர் கூட சொன்னார், நான் ஹியூமிக் கொடுத்துட்டேன், வேரை கழிச்சு சாயில் மீடியாவில் வச்சுட்டேன், நான் ஹியூமிக் கொடுத்துட்டேன், இப்போ நான் என்ன கொடுக்கட்டும்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்கும் அதே தான். நீங்கள் இப்போ என்ன கொடுக்கணும்னா டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிற சாப்பாடு கொடுக்கணும். ஏன் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னா, டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிறது அதில் டுவெல் பர்சன்ட் நைட்ரஜன், இந்த இலை வளர்கிறதுக்கு உதவி செய்யும். சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ் இருக்கும். பாஸ்பரஸ் தான் நமக்கு வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த பாஸ்பரஸ் ரொம்ப இந்த இடத்துல பொட்டாஷ் நமக்கு தேவையே இல்லை. பொட்டாஷுங்கிறது பூ பூக்கு அந்த மாதிரிக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து நமக்கு முக்கியம் என்னென்னா வேர் வளரணும். ஸோ அறுபத்தோரு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ் இருக்குது, பன்னெண்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும் அந்த செடி. அதுக்கடுத்த ஸ்டேஜில் இப்படி வளர்ந்துடும். இப்போ நீங்கள் என்ன கொடுக்கலாம் அடுத்த சாப்பாடு? இப்போ வந்து செடி வளர்ந்துருச்சு, இதுக்கு இன்னும் குழந்த சாப்பாடு கொடுக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் ஹையர் கே கிரேடு போகலாம். இப்போ இதுக்கு thirteen forty thirteen. So step by ஸ்டெப்பாக தான் ப்ராசஸ்ஸு. ஸோ அதை கொடுத்து வளர்க்கும் போது செடி இன்னும் கொஞ்சம் நல்லா வளரும். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன கொடுக்கணும், ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கணும். செடி வளர்ந்துருச்சு. ஸோ ஒரு பேபியிலேருந்து இந்த செடி வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தையா வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இதுக்கு போய் நம்ம பாலை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இந்த செடிக்கு அடுத்த சாப்பாடு கொடுக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும், அடுத்த லெவலுக்கு நம்ம போவோம். இப்போ இதுக்கு அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இலை இந்த மாதிரி வரும், உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். ஸோ இது இன்னும் வளர்ந்துருச்சு. ஸோ இந்த செடிக்கு அடுத்த சாப்பாடுக்கு போகணும். So it's a process, step by ஸ்டெப்பாக தான் போகணும். எடுத்த உடனே ஒரு செடிக்கு எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி பொழைக்காது, போயிடும். ஸோ காலையில் நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஒரு டீஸ்பூன் ஃபங்கிசைடு, ரெண்டு டீஸ்பூன் எப்சம் சால்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் ஹியூமிக்கு, இவ்வளவும் நான் ட்ரென்ச்சாக கொடுத்துட்டு திருப்பி ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஸோ அது செடி என்னத்துக்கு ஆகும்ப்பா?
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எப்சம் சால்ட்டாக ஹாஃப் கிராம் தான் சொல்லியிருக்கேன். ஒரு லிட்டர் தண்ணியிலே வெறும் ஹாஃப் கிராம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்டடி பண்ணணும் கண்டிப்பாக. வந்து அவசர அவசரமாக செடிக்கு எல்லாத்தையும் கொடுத்தா செடி இந்த அளவுக்கு வளரும்னு நினைக்காதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும், நீங்கள் கவனித்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா என் ரோஸ் லீவ்ஸ் பிளாக்காக இருக்குன்னு கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. ஸோ இதுதான் ஃபங்கிசைடு. ஃபங்கஸ் வந்துடுச்சு, இப்படி பிளாக் பிளாக்காக ஸ்பாட்ஸ் இருக்குன்னா இதை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபங்கஸ் நம்ம செடிக்கு வந்திருக்கு, நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள். மழை நச்சு நச்சுன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன், இருந்தாலும் ஒன்று ரெண்டு தான் வருது, ரொம்ப வரல. ஸோ அப்போ கண்டிப்பாக ஒரு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். ஃபங்கிசைட்னா என்னங்கிறத டீட்டெயில்டாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ சாஃப் இருக்குது உங்களுக்கு, சாஃப் இருக்குது, ரிடோமில் கோல்டு இருக்குது, நிறைய ஃபங்கிசைட்ஸ் பிராண்ட் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கும் போது தான் செடி இந்த அளவுக்கு வரும். எடுத்த உடனே செடி இந்த அளவுக்கு வராது, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும். ஸோ சூப்பர் சொனாட்டாலாம் பெஸ்டிசைடான்னு கூட கேட்டீங்க, இல்லை ஃபங்கிசைடா. ஸோ சூப்பர் சொனாட்டாங்கிறது ஒரு பிஜிஆர், அதாவது பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர், நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு பிஜிஆர், பெரிய செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸோ இன்னொரு கொஸ்டின் நீங்களே தான் கேட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு சின்ன செடிக்கு நான் எப்போ சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி வந்து ரொம்ப கொக்கோபீட்டில் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே. ஸோ சீவீடு, ஹியூமிக்கு இவ்வளோ ஃபுட்டும் நான் எப்படி கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்டீங்க. உங்களுக்கு தான் இந்த ஆன்சரு. ஸோ செடி பாருங்கள், இது பெரிய செடி, பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன், நிறையா வேர் இருக்கும். இது நம்மக்கிட்டேயே இருக்கிற செடிகளுக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம நிறையா கொடுக்க மாட்டோம். இதுக்கு வெறும் வந்து உங்களுக்கு ஹியூமிக்கு கொடுத்துருக்கேன், டுவெல் சிக்ஸ்டி ஒன் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஆன்லைனில் வாங்கின செடி, ஒரே ஒரு குச்சி இருக்கும், நாலு வேர் தான் இருக்கும், நாலே நாலு வேர் இருக்குது. நீங்கள் இத்தனையும் கொண்டு போய் அந்த செடிக்கு ஊற்றுனா அந்த வேர் அதில் ஊறி ஊறி போயிடும், அந்த செடி வந்து பொழைக்காது. ஸோ பெட்டர் என்ன செய்யணும், நீங்கள் பாட் பண்ணுற அன்றைக்கி மட்டும்தான் ஹியூமிக் கொடுப்பீங்க. ஹியூமிக்கும் ஒரு ஃபங்கிசைடு கொடுத்து பாட் பண்ணிடுவீங்க. இந்த செடி வந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுறதுக்கு. உங்களுக்கு செடி ஆரோக்கியமாக இருந்தால் செவன் டேஸில் ஆக்டிவேட் ஆகும். நோஞ்சா மாதிரி இருந்துச்சுன்னா பதினஞ்சு நாள், ஈவன் ஒன் மந்த் கூட ஆகும். அப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அடுத்த சாப்பாடுக்கு போகணும். இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு போகணும். இப்போயே இப்போ இதுக்கு சீவீடு, இப்போயே இதுக்கு வந்து நான் ஹியூமிக்கு, இப்போயே வந்து நான் எல்லாத்தையும் இதை கொண்டு போய் இந்த செடிக்கு கொடுக்கக்கூடாது. அதில் எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை, வேரும் இல்லை. ஸோ இந்த செடி பாருங்கள், இதில் நிறைய வேர் இருக்குது. ஸோ வளர்ந்துருச்சு. இந்த செடிக்கு நீங்கள் எல்லாம் கொடுக்கலாம். இதை அப்சர்வ் பண்ணிக்கிறோம், எடுத்துக்கிறோம். வேர் ஃபுல்லாக அந்த ஃபோர் இன்ச் பாட் ஃபுல்லாகவே ஒயிட் ரூட்ஸ் நிறைய வளர்ந்துருச்சு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போயிருக்கோம். இனிமேல் ரீபாட் பண்ணுற ஸ்டேஜுக்கு இந்த செடி வந்துருச்சு. ஸோ வளர்ந்துருச்சு. மேலே நிறைய இலை இருக்குது. அப்போது இதுக்கு நிறைய சாப்பாடு தேவை. இவ்வளோ இலை இருக்குது, இவ்வளோ ஒர்க் பண்ணுது, அந்த ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணுது.
ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு போய் நான் இன்னும் டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்துட்ருக்க முடியாது. இதுக்கு தான் சீவீடு தேவைப்படும், தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் தேவைப்படும், ஹியூமிக் வேணும். இது நிறைய வேலை பார்க்குது, ஏன்னா நிறைய இலை இருக்குது. ஸோ நிறைய அது வந்து பேசில் ப்ரொடியூஸ் பண்ணும், மொட்டு விடும். ஸோ அவ்வளோ ஒர்க்குக்கு அவ்வளோ சாப்பாடு நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த செடிக்கு அவ்வளோவும் கொண்டு போய் இந்த செடிக்கு கொடுத்தா இது ஒரு ஒர்க்கும் பண்ணலை, இன்னும் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு இந்த செடிக்கு நம்ம எதுவும் கொடுக்கக்கூடாது. ஸோ இதுவும் அதே மாதிரி பாருங்கள், ஒரு குட்டி செடி தான், கம்மியாக தான். நானே நிறைய கொஞ்சம் கொக்கோ பிட்டெல்லாம் எடுத்துட்டேன், நிறைய இருந்துச்சு இந்த செடி வளராமையே இருந்துச்சு. மேலாப்பில் எல்லா கொக்கோ பிட்டையும் எடுத்துட்டேன், கொஞ்சோண்டு தான். அப்போ பாட் இல்லாதனால சிக்ஸ் இன்ச்சில் நான் வச்சுட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறது, சின்ன பாட்டில் நம்ம வைக்கணும், பெரிய பாட்டில் வைக்கக்கூடாது. ஸோ இதுக்கு ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்ப்ரே தான் பண்ணுவோம். தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி தான் நம்ம வந்து கொண்டு போவோம். நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகும். நோட்ஸ் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் இலை வரும். இலை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செடி வளரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சாப்பாடை இன்க்ரீஸ் பண்ணுவோம். எடுத்த உடனே எல்லா சாப்பாடையும் கொண்டு போய் ஒரு செடிக்கு நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ இந்த செடியை எக்ஸாம்பிள் காட்டுறேன். இதில் எவ்வளோ லீவ்ஸ் இருக்குது, இதோட வளர்ச்சி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரீபாட் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. இது இதுக்கு வந்து டெய்லி தண்ணி ஊற்றுனாலும் அவ்வளோ வேரும் இதை வந்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு மலையில தான் ஃபுல்லாக வச்சுருக்கேன், எதுவுமே செய்யாது. ஸோ இதில் வேர் அந்த அளவுக்கு இருக்குது. வேர் இல்லாத செடியை கொண்டு போய் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன்னா டைபேக் ஆகிடும். ஸோ அது அந்த இது உங்களுக்கு புரியணும். ஸோ இந்த மாதிரி கீழே சக்கர்ஸ் வரும் உங்களுக்கு. அந்த சக்கர்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடணும். ஸோ பார்க்கணும், நம்மளால் அப்படி லேசாக ஒடிச்சு விட முடிஞ்சால் எடுக்கணும், இல்லைன்னா விட்டுறலாம். நம்ம அந்த ப்ரீபாட் பண்ணும்போது நம்ம அந்த சக்கர்ஸை எடுத்து விட்டுறலாம். அடியிலேருந்து வரும், நம்ம தாய் செடியிலேருந்து வரும். ஸோ அதுதான் நம்ம கொடுக்குற சாப்பாடெல்லாம், அது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். அதை எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு தான் இந்த செடிக்கு சப்ளை பண்ணோம். நம்ம ஒடிக்க முடிஞ்சால் லேசாக அந்த மெயின் செடிக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் ஒடிச்சு விடலாம். ஸோ இதுதான்ப்பா ப்ராசஸ். நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், அவசரப்படாதீங்க. ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இந்த செடியெல்லாம் இப்படி இருக்குது. இதுக்கெல்லாம் இன்னும் அந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் தான். ஸோ வேர் வளர்ச்சியே கிடையாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருக்கேன், புரிஞ்சிடும். ஈஸியாக தான், கொஞ்சம் டைம் பிடிக்கும் பிகினர்ஸ்க்கு. பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆன்லைன் ரோஸ் எல்லாம் ஈஸியாக வளர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மல் ரோஸ் வளர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். Thank you friends.